நீங்க பட்ஜெட்ல கல்யாண காம்போ தேடிட்டு இருப்பீங்க. அது பாத்தீங்கன்னா நம்ம ராஜா ஸ்டோர்ல போயிட்டு இருக்க ஆஃபரா.
ஆமாங்க.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை பொருள் செட்டு அப்படியே வந்துடும். அது இல்லாம கிளாஸ் செட்டு, படி செட்டு வந்துடும். உங்களுக்கு டிஃபன் கேரியர், மசாலா டப்பா அந்த செட்டு அப்படியே வந்துடும். உங்களுக்கு எல்லாமே ஸ்டீல்ல கொடுத்துரும். இதுல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாம குக்கர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் குக்கர் கொடுத்துரும். பால் குக்கர் வந்துடும், மிக்சி, கிரைண்டரு, இது இல்லாம கிளாஸ் டாப்ல டூ பர்னர் ஸ்டவ் வந்துடும் உங்களுக்கு. அப்படியே பித்தளையில பாத்தீங்கன்னா பெரிய செட் அண்டா, டைக்ஷா, பா தவளை எல்லாம் பக்கெட்டு எல்லாம் வந்துடும். அதே நம்ம ஸ்டீல்லையும் கொடுத்துறோம். பெரிய அண்டா, பக்கெட்டு, உங்களுக்கு தேக்ஷா, தவளை, பொற்கால பாத்திரம் வந்துடும். அது இல்லாம இந்த ஆஃபரா பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஆஃபரும் வச்சிருக்கோம். இப்போ எடுக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டேபிள் ஃபேன் வந்து நம்ம ஃப்ரீயாவே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இதுல பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு பொருள் இருக்கு. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு பொருளும் நம்ம வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இஎம்ஐலும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் எழுநூத்தம்பது ரூபா கொடுங்க. இஎம்ஐ வசதியும் நம்ம கடையில இருக்குங்க. இஎம்ஐலையும் நீங்க எடுத்துக்கலாம். அது இல்லாம உங்க சிபில் ஸ்கோர் கரெக்டா இருந்தா போதும், நீங்க இது இஎம்ஐலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் எங்க பாத்தீங்கன்னா நம்ம தாம்பரம் ராஜா ஸ்டோர்ல தான். மேலும் விவரம் தெரியும்னா நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.